தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தொகுதிக்கு உட்பட்ட பாரத் நிகேதன் பொறியியல் கல்லூரியில் இன்று டாக்டர் கலைஞரின் நூறாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தனியார் துறை வேலைவாய்ப்பு சிறப்பு முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் நாற்பத்தி இரண்டு தனியார் துறை நிறுவனங்கள் கலந்து கொண்டது. இந்த நிகழ்வில் தேனி மாவட்ட ஆட்சியர் சஜீவனா கலந்து கொண்டு மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பினை எவ்வாறு கையாள்வது என்பதை பற்றி சிறப்புரையாற்றினார். மேலும் ஆண்டிப்பட்டி எம்எல்ஏ மகாராஜன், ஒன்றிய செயலாளர் ராஜாராம், தேனி மாவட்ட மகளிர் திட்ட இயக்குநர் ரூபன் சங்கர் ராஜா, தேனி மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலர் நாராயணமூர்த்தி மற்றும் ஏராளமான மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த நேர்முக தேர்வில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவியருக்கு கல்லூரி வளாகத்திலேயே பணி நியமன ஆணை வழங்கப்பட்டது.
மதிப்புக்குரிய ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும் இந்த ஃபங்க்ஷன் வந்து கண்டிப்பாக நடக்கும். ரொம்ப நன்றி சொல்கிறோம்.
வணக்கம். நானிலம் போற்றும் நல்லோருக்கு நன்றி சொல்வது நம் கடமையாகும். அந்த வகையில்.
பயிற்சியுடன் கூடிய வேலை வாய்ப்பை அளிக்கிறது. Central Institute of Petrochemical ஆலய சமயத்தை சந்திக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.